அடடடடடா, சூப்பருங்க. நம்ம ஆகா கல்யாணம் நம்ம அக்ஷயா ரிசப்ஷனுக்கு நம்ம அசார் போறாருங்க. போயிட்டு என்ன அழகுங்க. உண்மையிலே சுந்தர்சி சொல்றாங்க, என்னையா மாப்பிள்ளை மாதிரி வந்திருக்க அப்படின்ட்டு. அவர் இப்போ இல்லைங்க, எப்பவுமே அசார் மாப்பிள்ளை மாதிரி தான் இருப்பார். அதுவும் கூலிங் கிளாஸ் கண்ணாடி, அவர் பேச்சு, மனுஷனுக்கு முகத்துல இருக்கிற சிரிப்பும் பேச்சும் தாங்க. இப்போ நம்ம எல்பி மேடத்தை எதுக்கு பிடிச்சிருக்கு மகாநதியில பார்த்தீங்களா, அதே மாதிரி தான் யதார்த்தத்துலையுமே அவங்க கல கலக்கலன்னு பேசுறதும் இருக்கிறவங்கள தனக்கு முன்னாடி இருக்கவங்கள எப்பவுமே சிரிக்க வச்சு சந்தோஷப்படுத்திட்டே இருப்பாங்க. என்ன மாதிரி அப்படியே நானும் ஒரு பிட்டை போட்டுக்கிறட்டுமா? நான் உண்மையை தாங்க சொன்னேன். நம்மளை சுற்றி இருக்கவங்களும் சந்தோஷப்படுத்தினா அதுதான் என்னோட தாரக மந்திரம். எப்பவும் சிரிச்சுட்டே இருக்கணும், இசையை ரசிக்கணும், நகைச்சுவையாக பேசிகிட்டு இருக்கணும். இதுதான் எனக்கு எனக்கு பிடிச்சது. அதே தான் நம்ம அசாருக்கும் சரி, எல்பி மேடத்துக்கும் சரி. அதை விட பார்த்தீங்கன்னா எல்லாம் அங்கேயே நம்ம கல்யாணத்தில் இருந்தது மாதிரி இருக்குங்க. அப்படியே ரிசப்ஷனில் அந்த பொண்ணை கூட அதிகமாக கட்டலை, எல்லாத்துட்டையும் கடலை போடுறது, சமயக்கார அம்மாவையும் விட்டு வைக்கல அப்படின்னு அசார் சொன்னது வேற லெவலுங்க. எல்லாரையும் படம் பிடிச்சி அம்புடு பேருமே ஒவ்வொருத்தவங்க ஃப்ரெண்ட்ஸை பார்த்தது எல்லாமே நல்லா இருக்கு. அதுலேயும் போகையிலே மழைக்கும் ஒரு கவுண்டர் கொடுத்துட்டு தான் போகிறாங்க. மழை இருந்தாலும் பரவாயில்ல போய் தான் தீரணும்னு வந்துட்டேன் அப்படிங்கிறாங்க. எனக்கே தெரியாமல் சூட் பண்ணிட்டாரு அப்படின்னு அவரையும் சைக்கிள் கேப்பில் காமிச்சு அடடடா. அதுக்கு நடுவில் பார்த்தீங்கன்னா ஆ நம்ம எல்பி, அந்த எல்பிக்கு அவர் கூட ஒரு முக்கியத்துவம் கூட கொடுக்குறாருங்க. அதாவது அவர் கூட அப்படின்னு நான் ஏன் இதை சொல்கிறேன்னா, நம்ம எல்லாரும் தான் எல்பியை அவன் நேசிக்கிறோம். அதாவது உயிரா எல்பி வீக்கா வீக்கா எல்பி இல்லை வீக்கா அப்படின்னு நினைக்கிறேன்னு பார்த்தா அசாருக்குமே அதே தான் தொத்திக்கிட்டு இருக்கு. ஆ எல்பி எல்பி அப்படின்னு சொல்லிட்டு கை கொடுக்கறது என்ன. அதை விட நம்ம தலைவி ஒவ்வொரு அசைவும் ஸ்டில் எடுத்தேங்க. அப்படியே ஏ என்ன இங்கேயும் விடலையா அப்படிங்கிறதும், ஏ வீடியோ எடுக்கிறீங்களா, ஏ வீடியோ எடுக்கிறீங்களா அப்படின்னு காவேரி சொன்னதும் உண்மையிலேங்க நல்லா அப்படியே அப்படியே கையை ஆட்டி கிடைக்கிறதும் அப்படியே அவங்க பேச்சை கொஞ்சோன்னு குரலை இன்னும் கொஞ்சம் காமிச்சிருக்கலாம். ஏ ஏ அப்படின்றது மட்டும் கேட்குது காதில். அப்படியே நல்லா ஒரு ரெண்டு கூடவே எல்லாரையும் ஒரு ரெண்டு செகண்ட் காமிச்சாருன்னா நம்ம தலைவியை நமக்காக ஒரு அஞ்சு செகண்ட் காமிச்சாரு அப்படின்னு தான் சொல்லணும். நல்லா இருந்துச்சுங்க. ஐயோ சூப்பருங்க. காவேரி செல்லக்குட்டி அவங்க போனது வந்தது சிரித்தது எல்லாத்தையுமே அசார் காமிச்சிங்க. அசார் உங்களுக்கு சூப்பர் வாழ்த்துக்கள், thank you. நான் அசாருக்கு உடனே நான் கமெண்ட்ஸில் போட்டுட்டேங்க அவரோட இதை பாராட்டி. ஒட்டு மொத்தத்தில் எல்லாத்தையுமே அங்கே நம்ம போன மாதிரியே உண்மையிலே கண்கொள்ளா காட்சியாக இருந்துச்சு. மனசார ஃபுல்லாக பார்த்துட்டு அவருக்கு மனசார நான் கமெண்ட்ஸ் போட்டேங்க. நல்லா இருந்துச்சு. வேணா அவரோட இதில் போய் பாருங்கள் யூடியூப்பில், நல்லா இருக்குது, சூப்பர். நம்ம தலைவியை பார்த்தது கண்கொள்ளா காட்சி. இன்னும் அன்னைக்கு ப்ரொமோ விடலையே மகாநதி அப்படின்னு நினச்சிட்டு இருந்த கண்ணுக்கு கொஞ்சம் குளிர்ச்சி தந்துச்சு. காவேரி ம் ம் அப்படின்னு சொன்னது அந்த செல்லக்குட்டி பச்சை கலர் சுடிதார் என்னம்மா ஒரு என்னங்க வர்ணிக்க வார்த்தை இல்லைங்க. ஒரு பொன் பொண்ணை பற்றி வர்ணிக்கிறான்னா அது நம்ம லட்சுமி பிரியா மேடத்தை மட்டும்தான். சே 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 லட்சுமி பிரியான்னு சொன்னால் எனக்கு என்னமோ டிஸ்டன்ட் இருக்குதுங்க. நம்ம காவேரி செல்லக்குட்டி இதுதான் எனக்கு பிடிச்ச தாரக மந்திரம். அவங்கள பற்றி சொல்லையில் அப்படியே அழகா அப்படி கையாட்டுறதும், ஏய் வீடியோ எடுக்கிறியா, இங்கேயும் நீ விடலையா அப்படின்னு காவேரி சொல்கிறது வேற லெவலுங்க. யாருக்கெல்லாம் பிடிச்சிருக்கு அப்படின்னு கமெண்ட்ஸில் சொல்லிடுங்க ஃப்ரெண்ட்ஸ். அப்படியே கடைசியாக வாங்க நம்ம அப்படியே மேடையில் போய் ஒரு ஒரு அட்டண்டன்ஸ் போட்டு வந்துடும்னு சொல்லிட்டு நம்ம தலைவி கூட தாங்க பொக்கே கொடுக்குறாங்க. இந்த சைடு அந்த சைடு நின்றுக்கிட்டு அழகு அழகுங்க, சூப்பருங்க சார், அவ்வளோ அள்ளிட்டீங்க. நம்ம காவேரி செல்லக்குட்டியும் மேடையில் போயிட்டு அக்ஷயோட நின்று ஃபோட்டோ கொடுக்குறாங்க. அது ஏற்கனவே நான் பார்த்தது தான், இருந்தாலும் இந்த கதையோடு பார்க்கல சூப்பராக அழகாக இருந்துச்சு அப்படின்னு தான் சொல்லணும். இதை பற்றி உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா உங்கள் பொண்ணான கையில் லைக்கை போட்டு சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. ஓகே, அடுத்ததில் பார்க்கலாம். Thank you friends.